காம்பு நீண்ட கத்தரிக்காய்
கத்தரிக்கா கத்தரிக்கா காம்பு நீண்ட கத்தரிக்கா.
நாராயண தோட்டத்துல நட்டு வச்ச கத்தரிக்காய்
நாராயணன் தோட்டத்துல நட்டு வச்ச கத்தரிக்கா.
கத்தரிக்காய் கத்தரிக்காய் காம்பு நீண்ட கத்தரிக்காய்
கத்தரிக்கா கத்தரிக்கா காம்பு நீண்ட கத்தரிக்கா.
எங்கிட்டு ஒட்டாது? இதுல ஒட்டிட்டாலும் அப்படியே.
ஆமா, இவ வந்துட்டாலும்
என்னடா கட்டி பிடிச்ச கருவ மரத்தை கட்டி பிடிச்ச மாதிரி.
கட்டிய கூட முடிக்க முடியாது. புடி.
யாரு இப்ப பாரு. இப்ப வெத்தலைனா வெத்தலை வடுகனூறு வெத்தலை,
வெத்தலை வெத்தலை வடுகலூர் வெத்தலை.
வெத்தலைனா வெத்தலை வடுகனூறு வெத்தலை,
வெத்தலைனா வெத்தலை இது வடுகலூர் வெத்தலை.
வாங்கி வந்த வெத்தலைனா வாய்க்கு கூட பத்தலை,
வாங்கி வந்த வெத்தலை இது வாக்கி கூட வெத்தலை.
வெத்தலைனா வெத்தலை இது வடுகனூறு வெத்தலை.
வெத்தலை வெத்தலை இது வடுகலூர் வெத்தலை.
அண்ணே சுரேஷ் அண்ணே, இப்படி போட்டா சுத்தப்பட்டு வராது, தனித்தனியா போடுவோம்.
ஆ தம்பி, அதனால போடுங்க.
முத போடு, ஏன் போடு?
ரெண்டாவது ரெண்டாவது போடு.
யாரு யாரு போறா?
யாரு போடு?
யார் யாரு போறானா அவன் பேர் தான் இனிஷியல்ல விழுகும்.
ஆத்தாடி.
பாத்துக்கங்க, நான் தப்பு கிட்டானப்பா. பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாச்சே, பாண்டியரு சொக்கருடன் பாசவச்ச ராசாத்தே, புராண ஊருக்குள்ளே தேரான தேருக்குள்ளே உமால தோல் மீது போடு.
அவனி வரு மீனாட்சி சமைச்ச ராசாத்தி. ஊருக்குள்ள ஊருக்குள்ள தேருக்குள்ள தேருக்குள்ள பல்லாக்கு குதிரையில பவனி வரு மீனாட்சி
பாண்டியரு சொக்கருடன் பாசவச்ச ராசாத்தே.
சமைச்ச ராசாத்தி.
பிரியாமணி கமா, நீங்க வாங்க.
என்னங்க போச்சா?
பரவாயில்ல பரவாயில்ல, பொய் சொல்லாத.
என்ன
சாமி என்ன சாமின்னு தெரியுமா?
என்ன சாமி?
மந்தமாரி அம்மை பொல்லா தெய்வம்.
சரி, அதுக்கு என்னப்பா?
உண்மையை பேசுறாலே தான் காலைல சரியா போகும். பொய் பேசுனேன்னு வச்சுக்க வயிற்றால புடிங்கிட்டு ஊத்தம்.
யார் உனக்கா?
உனக்கு தே சத்தியம் பண்ணி சொல்லு.
எனக்கியா? சொல்றேன்,
இன்னைக்கு நீ சட்டி போடலையில
பாக்குறியா? நீ தான் சந்தேகமா கேட்ட?
சரி போ போ போ. திடீர் திடீர் இல்லை திடீர்னு பார்க்க எனக்கு ஒரு சந்தேகமாயிருச்சு.
ரொம்ப நேரம் சந்தேகமா கேட்டுக்கிட்டே. என்னிட்ட சொன்னா நான் செஞ்சிருவேன்.
அக்கா மாட்டே அப்பா, எப்படிப்பட்ட பொம்பளை வரா?
ம், நீ என்ன சொன்ன? பாவடை கழட்டிட்டு ஆட சொன்னியா?
ஆமா ஆமா
நான் போனேனா அதுக்கப்புறம் உன்னை என்ன வந்து ஐநூறு சேர்த்து கேட்பேன்.
ஆமா, அதனால திரும்பி வந்துட்டேன். சரி, இது ஆடுன இல்ல, எங்க இப்ப ஆடுற ஆட்டத்தை ஆடு பாப்பா.
பாவம்னு திரும்பி ம் ஆடுறேன் ஆடுறேங்க.
அறியா பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாச்சே.
எல்லாருக்கும் குதிரையில பவனி வரும் மீனாட்சி.
வாங்க அப்போ வாங்க. இங்கே வந்திருக்கக்கூடிய நடிகர்களுக்கு நமது விழாக்குழு சார்பிலே கொண்டாட அறிவித்து கூறப்படுகிறது. அண்ணா வாங்க, ஓடியாங்க, நேராச்சு. இங்கே ஆறு மணி விசித்துக் கொண்டிருக்கும் அன்பண்ணன் பேரானவர் சுரேஷ் அவர்களுக்கு விழாக்குழு சார்பிலே பொன்னாடை. இங்கே மிருதங்கம் இசைத்துக் கொண்டிருக்கும் அன்பண்ணன் குமரேசன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பிலே பொன்னாடை அணிவித்து கூறப்படுகிறது. மற்றும் உங்கள் முன்னால் ஆல்ரவுண்டு சித்தான்பு தம்பி கார்த்திக் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கூறப்படுகிறது. தாளம் இசைத்த எனது அன்பண்ணன் சிறுகம்பியூர் சின்னத்தம்பி அண்ணார் அவர்களுக்கு விழாக்குழு சார்பிலே பொன்னாடை. வண்ணக்கவர் சீனமைப்பு அஜித் அஜய் சிங் கம்பெனி அன்பு தம்பி அஜித் அவர்களுக்கு விழாக்குழு சார்பிலே பொன்னாடை. மற்றும் உங்கள் முன்னால் இங்கே யூடியூப் எடுத்துக் கொண்டிருக்கும் அன்பு தம்பி அஜய் அவர்களுக்கு நமது விழாக்குழு சார்பிலே பொன்னாடை.
இங்கே பவனாக நடி தமிழ் மகிழ்த்துக் கொண்டிருக்கும் அருமை உடன்புறா சகோதரர் அரளிக்குடியை சேர்ந்த எஸ் ஆர் சக்திமுருகன் உங்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது.
உங்கள் முன்னால் டான்சராக நடித்த அன்பு சகோதரி எங்களது பிரியாணி அவர்களுக்கு பிரியாமணி பிரியாமணி அவர்களுக்கு விழாக்குழு சார்பிலே பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது. போடுங்க ஐயா, மாடு வந்துருச்சு, சலங்கை சத்தம் கேட்டுச்சு. ஆமா, இங்கே ஒளி அண்ட் ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் எங்களது அருமையான ஒரு ஜெயசக்தி ஆடியோஸ் ஒளிபெருக்கி நிலையத்தின் உரிமையாளர் அன்பு சகோதரர்களுக்கு விழாக்குழு சார்பிலே பொன்னாடை போடுங்க. வாய் ஒரு மாதிரி அத்திக்கிட்டு இருக்கேன் என்ன கணேஷ் பகலையா. காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கப்படுகிறார். ஐயா காவல்துறை அதிகாரி ஐயா இங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். ஐயா ரெண்டு பேரும் வாங்க வாங்க ஐயா, வாங்க வாங்க ஐயா வாங்க. உங்களுக்கு தான் நாங்கள் போடணும் முதல்ல, உங்களுக்கு துண்டு, எங்களுக்கு பாதுகாப்பே நீங்கள் தான். இங்கே வந்திருக்கக்கூடிய நமது சரகத்தை சேர்ந்த காவல்துறை அதிகாரி ஐயா இருவருக்கும் இப்படி வாங்க ஐயா, இப்படி வாங்க. நமது விழாக்குழு சார்பிலே பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது. வாங்க ஐயா, நீங்க வாங்க வாங்க. மற்றும் கொட்டகை அமைப்பைத்த நீர்க்குன்றம் சேர்ந்த அன்பு சகோதரர் முருகேசன் முருகேசன் அன்பு அண்ணார் கொட்டையை அமைத்த அன்பு அண்ணன் குமரே முருகேசன் தூங்கிட்டாரு. துண்டு காலில் வந்து வாங்கிட்டு வர விடுங்க. கொட்டை ஓட்ட அசதியில் எங்கேயோ படுத்துட்டாங்க. முடிஞ்சா இந்த நாடகத்தை அமைத்து கொடுத்த நாடக அமைப்பாளர் அன்பு அப்பா அதை ஒத்து புகழ் ஆர் கே வேலாயுதம் அப்பா அவர்களுக்கு நமது விழாக்குழு சார்பிலே பொன்னாடை அமைத்து கௌரவப்படுத்தப்படுகிறது. பிரியாமணி ஓடியா ஓடியாடா பா ஓடியா, சும்மா சொல்லக்கூடாது. என்ன நீ வரும்போது கிடிமிட்டு அடிக்கிறானே.
அப்படியா
சரி பிரியாமணி கோச்சுக்கிறாதீங்க.
சொல்லுங்க.
உண்மையாகவே இந்த நாடக தொழில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா?
என்ன?
இந்த ஆடுறது பாடுறது ஒரு உட்காருனாலும் கூட இந்த உங்க கூட காதல் பண்ற விஷயம் இருக்கு பாருங்க, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி, ஆ நல்லா பண்ணுவீங்க.
அதுல நீங்க ரொம்ப நல்ல பிள்ளை, சின்ன பிள்ளையா இருக்கீங்க.
அப்படியா? போச்சு என்னை போட்டு.
இது வரைக்கும் காதல் பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ஐயோ, நான் பண்ணுனதே இல்லைங்க.
காதல் பண்ணிருக்கீங்களா? காதல் பண்ணதுல எப்படி புள்ள வர்றா, இதாண்டா பொம்பளை புள்ள.
ம்
காதல் பண்ணதே இல்லையாம்மா?
ம்
இப்படி ஒரு புள்ள கிடைக்க மாட்டா உனக்கு.
அடாச்சா சத்தியமா கிடைக்காதுனே. ஏம்மா காதல் பண்ணதே இல்லையா?
கண்ணெல்லாம் என்ன விடியா, நோண்டி நோண்டி
இல்லை கேட்குறேம்மா, இல்லை காதல் பண்ணதே இல்லையா?
பண்ணலைங்க.
சரி விடு, காதல் பண்ணலை. நான் உங்களை வந்து இது வந்து பண்ணலாம்னு இருக்கேன்.
இது வந்து என்ன பண்ணலாம்னு
இது இது வந்து இல்லை, நமக்கு இரநூறு ஆள் இல்லை, ஏன்னா நீ ஒரு ஆள்.
உனக்கு தம்பி, உனக்கு முதல் தடவையா? ம்
எனக்கு இது ஃபஸ்ட் டைம். உங்களுக்கு எத்தனாவது தடவை?
யாருக்கு பண்ணவே இல்லைன்னு சொல்றேன், அப்புறம் என்னங்க?
உங்களுக்கு ஒரு தடவை கூட பண்ணலையா?
ஒரு தடவை கூட பண்ணல.
சரி இங்கே வாங்க, கிட்டத்தில் வாங்க, சும்மா கிட்டத்தில் வாங்க.
என்ன ஒரு தடவை பண்ணாங்க, கூப்பிட்டோன்னு வந்துருச்சு.
நூற்றம்பது ரூபா கொடுத்தா பக்கத்தில் வந்துடும். ஏன்னா நீ கேப் இருக்கணுமா? நீ ஒன்று தெரிஞ்சுக்க பிரியாமணி, யாரும் தப்பாக நினைக்காதீங்க. உண்மையாகவே இது சின்ன பிள்ளை பார்த்தா வந்திருக்கு. இது வந்து எனக்கு மருமக வேணும். ஆமாம், அப்படிதான் நாங்கள் ஊருக்குள்ளே சொல்லிக்கிடுவோம்.
இப்பதான் பிளஸ் டூ படிக்குதா
உண்மைக்கு மருமக தான் மாமா,
மருமக மருமக ஏய் சொல்ற எதுக்கு பேசுகிற அப்பா அந்த சொல்ற ஆமான்னு சொல்றேன்.
மருமக மாமா மாமானா மாமாவே, அப்புறம் பொய் சொல்றீங்க, தப்பா நினைக்க மாட்டாங்களா?
சரி மாமா தான். ஆமாம் ஆமாம் ஆமாம். என்ன பண்ணுறது? சரி ஆமாம் ஆமாம், தப்பா நினைக்க மாட்டேன், கோச்சுக்காத.
தம்பி? அட்வான்ஸ் எவ்வளவு?
நூற்றம்பது ரூபா. இது வாமா கிட்டத்துல சும்மா காதல் பண்ணுறதை கெடுக்கும் சுரேஷனை.
மாமா இது எத்தனை மாசம்?
ஒம்பது மாதம் முப்பத்தாறு நாள் ஆகுது. இங்கே வாடா கிட்டத்துல காதல் பண்ண போகிறோம். இது லேசாக அப்படி கையை வச்சுக்க, சும்மா லேசாக அப்படி பிடி. ஆமாம், கிட்டத்தில் வா, கிட்டத்தில் வாடி. என்ன உம்முங்கிற?
ஏய், பொம்பளை பிள்ளைய கூச்சப்பட மாட்டேங்க, நீ ஏன் வைக்கப்படுற?
அதானே கிட்டத்தில் வாமா, சும்மா இங்கே பாரு, லேசா இங்க பாரு, இங்கே பாருமா.
ஐயோ தொப்பை இடிக்குதுயா.
நம்ம பண்ற காதல் காலையில தீயத்தூள் எல்லாரும் பேசணும். இப்படித்தான் பபூன் டான்ஸ் காதல் பண்ணாங்க அப்படின்னு. இப்ப நீங்க யார் தெரியுமா? நீங்க வந்து முக்கியமான ஆளு. பதினாறு வயதில் வர்ற ஸ்ரீதேவி நீங்க தான். செந்தூர பூவே செந்தூர பூவே என்னென்ற காற்று. பிரியாமணி மண்டையை தான் அப்படி தடவணும்.
சின்ன கீதன்னே.
இங்க இப்ப நீங்க வந்து ஸ்ரீதேவி, பதினாறு வயதில் வர்ற ஸ்ரீதேவி. நான் யாருன்னு கேளுங்க.
காலையில விடிஞ்சுட்டா மூதேவி.
ஏ நான் யாருன்னு கேளுமா. அந்த படத்துல வர்ற கதாநாயகன் யாரு?
ஆ கதாநாயகனா யாரு?
கமலஹாசனா?
ம்
சீ, அவனை காலை ஒடிச்சு போடுவாங்க, அவன் வேண்டாம், மாத்திடுவான்.
நீ மட்டும் நல்லா படிப்பியோ?
நான் யார் தெரியுமா?
யாருங்க?
அந்த படத்துல வர்ற டாக்டர்.
அட கரும முடிஞ்சவனே.
நீ ஸ்ரீதேவி, நான் டாக்டர்.
சரி
இங்க பாரு, எப்படி தெரியுமா கூப்பிடுவேன்?
எப்படி?
ஹாய் மயில், ஹாய் மயில், மயில் என்ன பண்றமா?
ஐயோ
ஹாய் மயில். எங்க நீ சொல்லு, நீ சொல்லுடி.
மாமா நீ பேசாம அந்த
படம் பார்த்து டாக்டர்னு சொல்லு, இந்த டாக்டர்னு சொல்றேன். இந்த ஹாய் மயில், என்ன பண்ற மயில்?
நீங்க டாக்டரா? டாக்டர் ஐயோ டாக்டர் வர மாட்டேங்குதுடா.
டாக்டர் சொல்லுடி. ஆமா சொல்லுவியா? டக்குன்னு காம மூடு வர்றதுக்குள்ள டக்குன்னு சொல்லுமா.
யா
டக்குன்னு டாக்டர் அப்படி இல்லை ஆசை எந்த டாக்டர் சொல்லு.
டாக்டர். ஐயோ டாக்டர்
ஹாய் மயில், கையை கொடு மயில்.
வந்தாத்தான் வருமோ?
மயில் இந்த கை வேணாம் மயில், இது குண்டிகள் ஒரு கை மயில். அந்த கை கொடு மயில். மயில் நான் உன் கையை தொட போறேன் மயில், உனக்கு வெக்க வருதான்னு சொல் மயில்.
சொல்லுங்க, தொடுங்க.
Touch me.
ஆத்தி
ஓவரா நடிக்காடி, வளையல் மேல தொடரேன் ஓங்குற.
சரி ஆ
My touch me touch me touch me. என்னடி வீடு தீப்பிடிச்ச மாதிரி ஆ ஆங்கிற.
நீ தொடாம இருந்தாலே போதும் எனக்கு.
சரி கிட்டத்துல வா. இந்த மாதிரி கிட்ட
இப்போ வரமா? இல்லம்மா இது இழுக்குது.
ஏ ஒரு வேலை இல்லைப்பா இங்க சார். ஒரு ஐநூறுரூவா பிடிச்சுங்க சார் அந்த பிள்ளைக்கு சம்பளத்துல.
ஏய் இது இழுக்குது தரல.
இதை இடிச்சா அடிச்சுட்டு போய் உள்ள போயிரும், கடல் உள் வாங்கிருச்சா இல்லையா? ஆமா வாழ்ந்து நில்லுவேன்.
சிறுசா இருக்கணும். இத்த தண்டியாவா?
இந்த இந்த கை இந்த கையை கொடுத்துட்டு, மாய் வாழ்க்கையில நான் உன்னை கல்யாணம் பண்ணி
காலைல புள்ள வைக்க வர மாதிரி. கல்யாணம் பண்ணி
ஒரு வேளை எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நீ என்ன பண்ணுவ மாய்?
ஒரு வேளை வேற கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
சொல்லு வாங்க.
வேற கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
வாவ், இந்த உடம்புக்கு உன்னால சும்மா இருக்க முடியாது மயில்.
ஏன்?
பத்து பையன் ஊருக்குள்ள என்ன ஐம்பது பையன் கூடிய கெடுக்கணும் மயில். சரி, ஆனா நான் உன்னை கல்யாணம் பண்ணி
ஆ இதான் கல்யாணம் பண்ணி
நீ செத்து போயிட்டா
அட பாவி மனுஷன் விட்டு தரடா. என்ன
my
ஏதோ வேட்டியை பிடிச்ச உறவு ஆயிருச்சுனா
உனக்கு ஏதாவது ஆயிருச்சுன்னா அந்த மும்தாஜுக்காக ஷாஜகான் தாஜ்மஹால் கட்டினார்.
ம் கட்டினாரு. எனக்கா எனக்காக என்ன கட்டுவீங்க?
பிரியாமணி வீட்டுல பாத்ரூம் கூட கட்ட மாட்டேன். வர்றவெல்லாம் பேண்ட் தண்ணி ஊத்தாம போயிடுவாங்க. நான் என்ன தெரியுமா செய்வேன் மயில்?
என்ன செய்வீங்க?
கிடத்துல வா, நான் கல்யாணம் பண்ணி உனக்கு ஏதாவது ஆயிருச்சுன்னா கேரளாவுக்கு போய் ஐநூறு ரூபாய்க்கு தாயத்து மந்திரிச்சு கட்டுவேன் மயில். உன் முகர கனவுல கூட வரக்கூடாதுன்னு சொல்லி.
அதே ஊர்ல போய் என்ன உன்னைய சுத்தி சுத்தி நான் வந்து பயந்துட்டே இருக்கணும்னு வருவேன். நான் இதெல்லாம் பண்ணுவீங்க.
அப்ப இதுல இருந்து என்ன தெரியும்? ஊர்க்காரர் தெரியும் இவங்க ரெண்டு பேரும் காதல் பண்ணல, கள்ள காதல் தான் பண்றாங்கன்னு.
என்னன்னு
சரி போயிட்டு போகுது. அதனால உங்களை பார்த்தவுடன் எனக்கு வந்த காதல் எப்படி காதல்?
என்னை பார்த்த என்ன காதல்? எப்படி காதல்?
Hello hello hello. மாமரத்து குயிலு அடி மஞ்சம் இடும் மயிலு பார்க்காம போகாதடி,
ஏ
ஓ வீராப்பு ஆகாதடி.
மாமரத்து குயிலை அடிமஞ்ச மீது மயிலை பார்க்காம போகாதடி, ஏ இறப்பு ஆகாதடி.
நேத்து கொடுத்த முத்தம் நெஞ்சில் நினைக்கு நித்தம், ஒன்னே ஒன்னே கண்ணே கண்ணே என்ன கொடுமா. மாமரத்து குயிலு மஞ்சமிடும் மயிலு பார்க்காம போகாதடி, ஓ வீராப்பு ஆகாதடி.
கண் பூசும் மையக்குள்ள வைபூசும் சின்ன புல் ஆராப்பு காத்தோட ஆடு.
இந்த மாறாப்பு காத்தோட ஆடும்.
கண்ணாலே வட்டமிட்டு கண்ணாலே திட்டமிட்டு கண்ணை என் தோல் சேர தேடு. முந்தானை பந்தலில் நான் தூங்கவா, முன்னூறு முத்தம் ஒண்ணு நான் வாங்கவா. முந்தானை பந்தலிட்டு நான் தூங்கவா, முன்னூறு முத்தம் ஒண்ணு நான் வாங்கவா. அள்ளிக்குள்ள நீயாச்சு நானாச்சு வா, அகுமிகு மோகன் நீயாச்சு வா, அம்மாடி சொல்லெல்லாம் தேனாச்சு வா.
அடி மாமரத்து குயிலு அடி மஞ்ச மீது மயிலு பார்க்காம போகாதடியே.
வீராப்பு ஆகாதடி. மானென்னா மானுமில்லே மீனென்னா மீனுமில்லே ராசாத்தி கண்ணென்ன கண்ணோ.
ராசாத்தி கண் என்ன கண்ணோ.
நீ என்ன நீயும் இல்லை நான் என்ன நானும் நீ இன்றி நான் இங்கு உண்டோ. நீ போகும் பாதை எல்லாம் என் பாதைதான், நீ பேசும் பேச்சு எல்லாம் என் பேச்சுதான். நீ போகும் பாதை எல்லாம் என் பாதைதான், நீ பேசும் பேச்சு எல்லாம் என் பேச்சுதான். பெற்றுட்டது நாம் தேர் சங்கீதம் தான், பெற்றுட்டது நாம் தேர் சந்தோஷம் தான், சங்கீத சந்தோஷம் நாம் காணலாம்.
அடி மாமரத்து குயிலு அடி மஞ்ச மீது மயிலு பார்க்காம போகாதடியே.
உயிராப்பு ஆகாதடி. நேத்து கொடுத்த முத்தம், நேத்து கொடுத்த முத்தம் ஒன்னே ஒன்னே கண்ணே கண்ணே என்ன கொடுமா.
என் நெஞ்சில் இனிக்கு நித்தம், அடி நெஞ்சில் இனிக்கு நித்தம்.
எனக்கு வந்துருச்சுங்க உங்க மேல.
தெரியும்டா, வேனை விட்டு நீ இறங்கவே இல்லைங்கிறப்ப எனக்கு தெரியும்.
ம்
வந்துருச்சா?
வந்துருச்சுல.
எங்க உன்னுடைய காதலை எடுத்து சொல்லு பார்ப்போம்.
ம் பூங்குயில பூமையில பாட்ட கொஞ்ச கேளு, ஆசையில நான் படிச்சேன் நீ நின்னு பாரு.
ஓஹோ
பூங்குயிலே பூங்குயிலே
பூமையில பாட்ட கொஞ்ச கேளு, ஆசையில நான் படிச்சேன் நீ என்னன்னு பாரு.
ஓஹோ
கண்ணதாச நான் இல்ல, காளிதாச நான் இல்ல, கண்மணியே உன்னால கவிஞ நானே நன்னால.
ஆஹா ஓஹோ
பூங்குயில பூமையில பாட்ட கொஞ்ச கேளு, ஆசையில நான் படிச்சேன் நீ என்னன்னு பாரு.
எள்ளு பூவு பல்லழகி இழந்த பல நிறத்தழகி கல்லு பான சிரிப்பழகி கண்ணாடி முகத்தழகி சண்டிப்பூவு சவப்பழகி செம்பகப்பூ மையழகி வண்டி மைய முடியழகி வாசமுள்ள எத்தனையோ சொல்வே புள்ள தமிழிலேயே வார்த்தையிலே
வாசமுள்ள சொல்லலையே
சொல்வேன் புள்ள தமிழிலேயோ வார்த்தை இல்லை.
கத்துக்குட்டி கவிஞன் தானே கண்டுகாத கஸ்தூரி மானே கத்துக்குட்டி கவிஞன் தானே கண்டுக்காத கஸ்தூரி மானே பூங்குயில பூமையில பாட்ட கொஞ்ச கேளு ஆசையில நாம் படிச்சே நீ நின்னு பாரு. பொட்டு வச்ச வட்ட நிலா போனதட வீதி புலா படபடக்கும் கோயில் புறாயே பரம்பரைக்கு ஏத்தவனா நீ இருக்க வேணுமுல நெஞ்சு குடி ஓரத்தில எந்த தேதி நீ தருவே இடம் பிடிச்சு காத்திருப்பேன்.
ஓஹோ ஆஹா
பட்டு சேலை நீயும் கட்டி மணவரைக்கு பட்டு சேலை நீயும் கட்டி
கட்டி மணவரைக்கு வாடி உள்ள மணவரைக்கு வாடி உள்ள.
மாமங்கார சம்மதிக்க மஞ்ச கொடி நீ தருவே மாமங்கார சம்மதிக்க மஞ்ச கொடி நீ தருவே. பூங்குயில பூமையில பாட்ட கொஞ்ச கேளு ஆசையில நாம் படித்தே நீ நின்னு பாரு.
ஓஹோ
பூங்குயில பூமையில பாட்ட கொஞ்ச கேளு ஆசையில நாம் படித்தே நீ நின்னு பாரு.
நமது புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோயில் வட்டம் கப்பலூர் நாட்டு பிள்ளைகள் நம்பி நம்ம குடும்பம் தான் அதுவோ எதையா கிடக்கு கிடக்குதா இல்லையா? அதனால வாழ்க்கையில் எத்தனையோ காதல் தோல்விகள் இருந்தாலும் கூட நமது நாடக உலகத்தில் வாழ்ந்து மறைந்த நாடக உலக சூப்பர் ஸ்டார் அன்பு மாமா எம் எஸ் முத்தப்பா அவர்களது காதல் தோல்விதான் நெஞ்சிலேயே நிற்கிது. அவர் என்னைக்கு இந்த பாட்டை எழுதினாரோ எழுதுன நேரம் நம்மள்ட்ட வர்ற பொம்பளை புள்ள பூரா ஓடிடும். அதனால என்னுடைய காதல் தோல்வி. ஹலோ ஹலோ கண்ணை திறந்தா ஒளி இல்ல, என் காலை எடுத்தா நடவல்ல, உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசுலே, மனசு மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே.
கண்ண திறந்தா ஒளி இல்லை, காலை எடுத்தா நடவல்லை, ஒன்ன நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசிலே.
இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே, இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே. கண்ண திறந்தா களை எடுத்தா, கண்ண திறந்தா ஒளி இல்ல, களை எடுத்தா நடவல, உன்னை நினைச்சு
வாழ்ந்து வந்தேன் மனசிலே.
இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே. காதல் வந்தது முன்னாலே, கவலை வந்தது பின்னாலே.
காதல் வந்தது முன்னாலே, கவலை வந்தது பின்னாலே.
காதல் வந்தது முன்னாலே, கவலை வந்தது பின்னாலே. சாதி மதம் பார்த்து நான் பழகலே,
சாதி மதம் பார்த்து நாமும் பழகலே.
உன் சம்மதமும் எனக்கு ஒண்ணு புரியலே. கண்ண திறந்தா களை எடுத்தா உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசிலே.
ஒளி இல்லை, நடவல்லே,
மனசு மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போ ஆசையே. உன்னை நினைச்சு வாழ்ந்தனே உள்ளமாக அழுதனே,
உன்ன நினைச்சு வாழ்ந்தனே உள்ளமோக அழுதனே.
உன்னை நினைச்சு ராசாத்தி உன்னை நினைச்சு வாழ்ந்தனே உள்ளமாக அழுதனே. கண்ணா
கண்ணா
கண்ணா என்று சொன்னதெல்லாம் உண்மையா? நம் காதலுக்கு சாதி ஒரு சொல்லையா? கண்ண திறந்தா தலை எடுத்தா உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தே மனசிலே.
ஒளி இல்லை, நடவல்லே,
மனசு மண்ணா கரைஞ்சு மறந்து போ ஆசையே. ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்டை பாடுறேன்,
ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்டை பாடுறேன்.
ஊருக்கெல்லாம் அதெல்லாம் திரு ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்டை பாடுறேன். உனக்கு மட்டும் கேட்டா போதும் முத்தப்பா,
உனக்கு மட்டும் கேட்டா போதும் முத்தப்பா.
இழந்து இங்கே நாடக உலகம் வாடுதப்பா. கண்ணே நீ எங்கு சென்றாய் காதல் என தேடி வந்தேன், கண்ணே நீ எங்கு சென்றாய் காதல் என தேடி வந்தேன். காத்திருப்பேன் காத்திருப்பேன் கடைசி வரை காத்திருப்பேன் காத்திருப்பேன் கடைசி வரை காத்திருப்பேன். உள்ளமே உனக்குத்தான், உசிரே உனக்குத்தான். உன்னையும் என்னையும் பிரிச்சா உலகம் இல்லை, தண்ணிக்கும் மீனுக்கும் என்னைக்கும் களங்கம் இல்லை.
வாழ்ந்த உன்னோடு
மட்டுமே வாழுவோம்,
இல்லையே மண்ணோடு
போய் நான் சேருவேன். என்ன திறந்தா தலை எடுத்தா உன்னோட வச்சு வாழ்ந்து வந்தோம் மாசிலே.
இல்லை. நடவல்லே.
இப்ப மண்ணா திறந்து மறந்து போச்சு ஆசையே, இப்ப மண்ணா திறந்து மறந்து போச்சு ஆசையே, இப்ப மண்ணா திறந்து மறந்து போச்சு ஆசையே.